தமிழ் இந்த உலகில் முதல் மொழியாக, பழைய மொழியாக அறியப்படும் மொழியாக இருக்கிறது. தமிழ் மொழியில் உள்ள எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்கள், உடல் எழுத்துக்கள், அப்புறம் ஆயுத எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள். அதாவது உயிர் எழுத்துக்கள்னால் இந்த அ, ஆ, இ, ஈ, உ இதெல்லாம் உச்சரிக்கும்போது நம்ம ஒரு இதை காற்று இந்த உயிர் உயிரோட உள்ள உள்ள உயிர் நம்ம உடம்புல உள்ள உயிரோட இணைந்து உச்சரிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அதை உச்சரித்து பாருங்க, தெரியும். ஊ, ஓ, ஔ இது வந்து உடலில் அதிகமாக அழுத்தம் கொடுக்காது. உயிரோடு அந்த க உயிர் காற்றோடு கலந்த ஒரு ஒலியாக வெளியே வரும். அப்புறம் உடல் எழுத்துக்கள். உடல் எழுத்துக்கள்னால் அதாவது மெய் எழுத்துக்கள். மெய்யில் மெ உடலோட இன்னொரு பொருள் மெய் அப்படின்னு சொல்லுவாங்க. உடல் எழுத்துக்கள். இந்த உடல் எழுத்துக்களை உச்சரிக்கும் போது பாருங்கள், உடலில் உடல் அளவில் ஒரு அழுத்தம் கொடுக்குற மாதிரி உச்சரிக்கிற மாதிரி இருக்கும். இக்கு, இஞ்சி, இன்னு, ஈ, இல்லு இதெல்லாம் உச்சரிக்கும் போது கொஞ்சம் அழுத்தமாக இருந்த மாதிரி இருக்கும். இது வந்து உடலோட கலந்த எழுத்துக்கள். உச்சரிக்கும் போது அந்த உடலில் தான் ஒரு உள்ள உணர்வுகள் வரும். இந்த மாதிரி உயிர் எழுத்துக்களும் உடல் எழுத்துக்களும் கலந்தது தான் தமிழ். அதாவது உயிரும் உடலும் கலந்தது தான் இந்த உடல், இந்த மனித வாழ்க்கை என்பது போல் உயிர் எழுத்துக்கள் எழுத்துக்களும் உடல் எழுத்துக்களும் கலந்தது தான் தமிழ். பார்த்திங்கன்னா இக்கு கூட்டல் அ க, அதாவது இக்குங்கிற உடல் எழுத்தும் ஆங்கிற உயிர் எழுத்தும் கலந்தது க, அதாவது உடல் உயிர் எழுத்துக்கள். அதை தான் உயிர்மெய் எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க. நம்ம உடல் உயிர் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். இக்கு கூட்டல் அ, கங்கிறது உடல் உயிர் எழுத்துக்கள், இம்முங்கிறது உடல் எழுத்து, ஐயுங்கிறது உயிர் எழுத்து, மையுங்கிறது உடல் உயிர் எழுத்து. அதாவது உடல் எழுத்தும் உயிர் எழுத்தும் கலந்தது உடல் உயிர் எழுத்து. உடலும் உயிரும் சேர்ந்தது தான் இந்த உலகத்தில் உயிர்களோட வாழ்க்கை. அதாவது தாவரங்களாக இருக்கட்டும், மிருகங்களாக இருக்கட்டும், மனிதர்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி எதுனாலும் அந்த உடலும் உயிரும் சேர்ந்து இருந்தால் தான் அது அவங்க அதை அவங்களால அதால் வாழ முடியும். இதில் உடலோ உயிரோ இல்லை அப்படின்னா அது வாழ முடியாது. அதுபோல தான் உடல் எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்களும் சேர்ந்தது தான் தமிழ். உடல் எழுத்துக்கள் இல்லாமையோ உயிர் எழுத்துக்கள் இல்லாமையோ தமிழ் இயங்காது. உலகத்தில் எந்தெந்த மொழிகளுக்கு இந்த மாதிரி சிறப்பு இருக்குதுன்னு தெரியல, ஆனால் தமிழுக்கு இருக்குது. இது வந்து ஒரு பெரிய விஷயம். இந்த மாதிரிலாம் அந்த காலத்தில் பல்லாயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரிலாம் உருவாக்கி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயந்தான். ஒரு பெரிய பெரிய அதிசயம்னு கூட சொல்லலாம். தமிழ் வந்து ஒரு அதிசய மொழி.
உடல் எழுத்துக்களும் உயிர் எழுத்துக்களும் தே சேர்ந்து ஒரு சொல்லாக எப்படி மாறுதுன்னு பார்க்கலாம். தமிழ் அதுக்கு பார்க்கணுன்னா இத்து கூட்டல் அ த இம்மு கூட்டல் இ மி இல். அதாவது இத்துங்கிறது நம்ம உடல் எழுத்து, ஆங்கிறது நம்ம உயிர் எழுத்து, இந்த ரெண்டும் சேர்ந்தது த உடல் உயிர் எழுத்து. இப்படி த மி இல் தமிழ். முருகன், அதேமாதிரி முருகனுக்கு பாருங்கள், இம்மு கூட்டல் ஓ மு, இரு கூட்டல் ஓ ரோ, இக்கு கூட்டல் அ க இன் அப்படிங்கிறது மெய்யெழுத்து உடல் எழுத்தாக வருது. அதேமாதிரி பெருமாளுக்கு பார்த்திங்கன்னா இப்பு கூட்டல் ஏ பே ரு மா இல், அதாவது உடல் எழுத்தும் உயிர் எழுத்தும் சேர்ந்து அது ஒவ்வொரு எழுத்தாக சேர்ந்து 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 ஒரு சொல்லாக உருவாகுது. இங்ஙனம் எந்த சொல்லை எடுத்துக்கொண்டாலும், எந்த தமிழ் சொல்லை எடுத்துக்கிட்டாலும் அது உடல் எழுத்தும் உயிர் எழுத்தும் கலந்த கலவையாக இருக்குது. உடலும் உயிரும் சேர்ந்தது தான் வாழ்க்கை. உடலின்றி உயிர் இல்லை, உயிரின்றி உடல் இல்லை. அதே மாதிரி தான் உடல் எழுத்துக்கள் உயிர் எழுத்துக்கள் சேர்ந்தது தான் தமிழ் மொழி. உயிர் எழுத்துக்களின்றி உடல் எழுத்துக்கள் இல்லை, உடல் எழுத்துக்களின்றி உயிர் எழுத்துக்கள் இல்லை. தமிழ் மொழியோட இன்னொரு எழுத்துன்னு பார்த்திங்கன்னா ஆயுத எழுத்து. இதை வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்தலை. ஆனால் இனி வருங்காலங்களில் புதிது புதிதான பொருட்கள் சொற்கள்லாம் நம்ம உருவாக்கும் போது இந்த ஆயுத எழுத்தை நம்ம பயன்படுத்தணும். அப்போ தான் அந்த ஆயுத எழுத்துக்குன்னு அதிகமான பயன்பாடு அதிகரிக்கும். அந்த ஆயுத எழுத்து எப்படிங்கிறதுக்கு எதுக்கு இந்த ஆயுத அப்படின்னு பேர் வந்ததுன்னா, ஆயுதம் மாதிரி இருக்கிறதுனால ஒரு வேளை ஆயுத எழுத்துன்னு வந்திருக்குமோ என்னமோ தெரில. ஏன்னா அந்த மூன்று புள்ளிகளை இணைச்சி பார்த்திங்கன்னா ஒரு கூர்முனை மாதிரி வரும், ஒரு முக்கோணம் மாதிரி வரும். அது வந்து ஏதாவது இப்போ பெரும்பாலும் அந்த முக்கோணம் மாதிரிங்கிற ஒரு பொருள் வந்து ஒரு இடத்த ஒரு இதை குத்துனாலோ எதுனாலோ அதை உடைக்கிறதுக்கோ குத்துறதுக்கோ வசதியாக இருக்கும். ஒருவேளை அதனால் ஆயுத எழுத்துன்னு வந்ததோ என்னமோ தெரியல, இல்லை வேறு எது காரணங்களோ இருக்குமோ என்னமோ தெரியல. இன்னும் உதாரணம் இன்னொன்று பார்க்கணும்னா நம்ம சிவனோட மூன்று கண்களை இணைச்சி பார்த்தா கூட கிட்டத்தட்ட முக்கோணம் மாதிரி கூட வரும். இந்த மாதிரி ஆயுத எழுத்து, ஆயுத எழுத்துங்கிறது தனி மொழியில் தமிழ் மொழியில் ஒரு சிறப்பான எழுத்து. இந்த ஆயுத எழுத்துக்களை பயன்படுத்தி புதிது புதிதாக நிறைய சொற்கள் உருவாக்கணும். உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு, உடல் எழுத்துக்கள் பதினெட்டு. இந்த ரெண்டு எழுத்துக்களையும் பெருக்குனா பன்னெண்டு பெருக்கல் பதினெட்டு, உடல் உயிர் எழுத்துக்கள் இரநூத்தி பதினாறு, ஆயுத எழுத்து ஒன்று இரநூத்தி பதினேழு. அப்புறம் இரநூத்தி பதினேழு கூட உயிர் எழுத்துக்களையும் மெய் எழுத்துக்களையும் கூட்டினா இரநூத்தி நாற்பத்தி ஏழு. இவையெல்லாம் தமிழ் எழுத்துக்கள்.
இன்று அன்றாடம் நமது ஒவ்வொரு வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு இடத்துலையும் நம்மளுக்கு மொழி, நம்ம பேசுகிற மொழிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அம்மா சாப்பாடு கொடு அப்படிங்கன்னு நம்ம கேட்குறது கூட அந்த மொழி தான். இந்த மொழி, இந்த உச்சரிப்பு, இந்த ஒலி இல்லை அப்படின்னா நம்மளால் அதை கேட்க முடியாது. கைகளை அசைச்சு தான் கேட்கணும். இந்த மாதிரி ஒரு வேலை செய்கிற இடத்துலையா இருக்கட்டும், ஒரு பொருளை எடுங்க, ஒரு இதை பண்ணுங்கள், அதை பண்ணுங்கள் அப்படி சொல்கிறதா இருக்கட்டும், ஒரு கடையில் போய் நம்ம சாப்பாடு கேட்குறதா இருக்கட்டும், எந்த ஒரு இடமா இருக்கட்டும், ஒருத்தரை விசாரிக்கிறதா இருக்கட்டும், ஒரு மருத்துவமனைக்கு போகிறதா இருக்கட்டும், அங்கே போய் அந்த விஷயங்களை கேட்குறதா இருக்கட்டும், தெரிஞ்சுக்கிறதா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்துலையும் நம்மளுக்கு தேவைப்படுவது மொழி. கல்விக்கு தேவைப்படுவது மொழி. மொழி இல்லைன்னா கல்விங்கிறது இல்லைன்னா லட்சக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி மனிதர்கள் சைகையாக வாழ்ந்த மாதிரி தான் வாழணும். மொழிங்கிறது ரொம்ப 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 முக்கியமானது நமது வாழ்க்கையில். ஃபோன் இல்லாமல் இருந்துடலாம், கம்ப்யூட்டர் இல்லாமல் இருந்துடலாம், மொழி இல்லாமல் இருக்க முடியாது. அந்த மொழியை போற்றி பாதுகாக்க வேண்டியது நமது கடமை.